விஜயும் விஜய் அப்பாவுமே அந்த காலத்துல அவங்க ரெண்டு பேரும் பொம்பளை பொறுக்கிங்க.
சினிமால இருக்கும் போதேவா?
சினிமால இருக்கும் போதே பொம்பளை ரெண்டு அப்பனும் மகனுமே ஒரே பொண்ணுகிட்ட போய் இது செய்வாங்க. இது வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க ரொம்ப சென்சார் போர்டு ஒரு பெரிய மெம்பரா இருந்தவங்க. அவங்களே என்கிட்ட எவ்வளோ தடவை சொல்லிருக்காங்க, ரெண்டு பேரும் பொம்பளை பொறுக்கிக்கிட்டா ரெண்டுமே ஒரே பொண்ணுகிட்ட போய் படுக்கணும் சொல்லி அசிங்கம். இதெல்லாம் அசிங்கம் நம்மளுக்கு பேசுறதுக்கு. ஆனா மக்களுக்கு தெரியணும். ஏன்னா நம்ம இப்படி வாய் மூடிட்டே இருந்தோம்னா மக்களுக்கும் தெரியணும் என்ன நடக்குதுன்னு சொல்லி.
விஜயோட ஆரம்ப கால சினிமா கட்டத்துல
அவன் முதல்ல இருந்தே ஒரு பொம்பளை பொறுக்கி பிளஸ் ஒரு கஞ்ச பையன் கடை. ஓகே, ஐயல் இப்போ வந்து என்ன பெரிய தானம் தர்மம் பண்ணா எவ்வளவு நாளா நீ தானம், நீ சினிமால ஒரு 30 வருஷமா இருக்கிறியா? நீ வந்து ஒரு அட்லீஸ்ட் 15-20 இயர்ஸா நீ ஒரு டாப் லெவல்ல இருக்கிறியா? அப்பெல்லாம் நீ யாருக்கு தானம் தர்மம் பண்ண? இப்போ வந்து இந்த 2-3 வருஷம் கட்சி ஆரம்பிச்சது நீ பண்ற. இதுவுமே ஒரு டிராமா.
அமெரிக்காவுல இருக்கிற கொக்கோ கோலா கம்பெனிக்கு விளம்பரம் நடிச்சு கொடுத்துட்டு நம்ம இந்திய பிரதமரை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தன்னோட ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு டாக்ஸ் கட்டாம அரசாங்கத்தையே ஏமாத்தினவரு இப்போ அரசியலுக்கு வர போறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சினிமாவுல ஹீரோவா இருந்தவரு அரசியலுக்கு வரக்கூடாதா? இந்த மீடியாக்காரங்க அவரை கோமாளியா சித்தரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது, அதனாலதான் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஈழத்தமிழர்களுக்கு நன்கொடை திரட்டும் ஒரு விழா நடந்தது. அதுல நம்ம எல்லாரும் வில்லனா பார்த்த மன்சூர் அலிகான் ஐயா 25,000 ரூபா கொடுத்திருக்காங்க. அந்த நம்ம எல்லாரும் பிரம்மாண்டமா பார்த்த அந்த கதாநாயகன் 500 ரூபா கொடுத்து முதல் இடத்துல இருக்காரு. சுனாமியில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண தொகை கொடுக்கும்போது நம்ம அஜித் ஐயா அப்பயே 5 லட்சம் கொடுத்திருக்காங்க. ஒரு படத்துக்கு வெறும் 200 கோடி மட்டும் சம்பளம் வாங்குத அந்த ஏழை நடிகர் ஒரு கதாநாயகன் தெரு தெருவா உண்டியல் குலுக்கி ரசிகர் மன்றம் மூலம் நிவாரண தொகையை கொடுத்திருக்காரு. அப்பயே இது பேசும் பொருளா இருந்தது. ஒரு தன்னோட ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு டாக்ஸ் கட்டாம அரசாங்கத்தையே ஏமாத்தினவரு இப்போ அரசியலுக்கு வர போறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே அவரு நல்ல பேர் கிடைக்கணும்ல, அதனால உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவர் செஞ்ச மொத்த உதவியை சேர்த்தாலும் நம்ம லாரன்ஸ் ஐயா, அண்ணன் பாலா இவங்கெல்லாம் செஞ்ச ஒரு உதவிக்கு கூட ஈடாவாது. ஜெயம் அப்படின்னு பெயர் வச்சிருக்கவங்க எல்லாம் ஜெயலலிதா அம்மாவை ஆயிர முடியாது. 3 எழுத்துல பெயர் இருக்குதவங்க எல்லாம் எம்ஜிஆர் ஐயாவை ஆயிர முடியாது. வெற்றி அப்படின்னு பெயர் வச்சிருக்கவங்க எல்லாம் விஜயகாந்த் ஐயாவை ஆயிர முடியாது. அமெரிக்காவுல இருக்கிற கொக்கோ கோலா கம்பெனிக்கு விளம்பரம் நடிச்சு கொடுத்துட்டு நம்ம இந்திய பிரதமரை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தன்னோட தாய் தந்தைய மதிக்காம அரவணைக்காத ஒருத்தரை தன்னோட மொத்த பேரன்பையும் கொண்டு வந்து ஒரு தலைவனுக்கு கொடுக்க போவே இல்ல, தன்னோட பாடி கார்ட்ஸ் தூக்கி தூர எறிதாங்க ரசிகர்களை. அதை சும்மா வேடிக்கை பார்க்கும் ஒரு தலைவனுக்கு இவ்வளவு கூட்டம் கூடுதுன்னு நினைக்கும் போது தமிழ்நாட்டுக்கே வெக்க கேடு. இப்படி வெக்கம் கெட்டு மானம் கெட்டு இப்படி எல்லாம் ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கா அப்படின்னு நினைக்கல ரொம்ப வேதனையா இருக்கு.
என்கிட்ட 4 லட்சம் கேட்டாங்க சார் அவரு. நான் தரமாட்டேன்னா ஒரு நைட்டு கையெழுத்து வாங்கி போறாப்ல, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பணம் கொடுங்க கேட்டாப்ல. உங்களுக்கு பொறுப்பு ஏங்க நான் பணம் தரேன்னு கேட்டேன். 4 லட்சம் தான் உங்களுக்கு பொறுப்பு, என் பொறுப்பு எடுத்துட்டார் சார் அவரு.